விடுதலை சிறுத்தைகளின் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க பேரவையினுடைய பேரவை செயற்குழு கூட்டம் சேலம் சௌடாம்பிகா கூட்ட அரங்கில் இன்றைக்கு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரவை கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் போக்குவரத்து கழகங்களில் தொழிற்சங்கங்களை முறைப்படுத்தி இன்றைக்கு மாநில அளவிலான பதிவு என்பதை தாண்டி ஒவ்வொரு மண்டலங்களிலும் தொழிற்சங்கங்களை பதிவு செய்து அது ஒரு கூட்டமைப்பாக இணைத்து செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு முக்கிய கருத்துரை குறித்து இன்றைக்கு விவாதிக்கப்பட்டது, விவாதித்து தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் மத்திய சங்கங்கள் மற்றும் பேரவைகளில் பேரவை நிர்வாகத்தில் பதிவு ஓய்வு பெற்றவர்கள் அதன் மூலமாக காலியாக இருக்கிற பதவிகளுக்கு இப்பேரவையில் பதவிகள் நிரப்பப்படுகிற ஒன்றிரண்டு கடந்த காலங்களிலே நடைபெற்ற போராட்டங்களில் பாதிக்கப்பட்டு அதனால் தண்டனை கிடைக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய பல பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்கின்ற வகையில் அந்த மேல்முறையீடு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே நம்முடைய தொழிற்சங்கத்தினுடைய பங்களிப்பு என்ன குறித்து மண்டல அளவிலான நிர்வாகிகளுக்கு அவர்களுக்கு இன்றைக்கு அறிவுரை வழங்கி அதில் நாம் செயல்படுகிற விதத்தை குறித்து இன்றைக்கு தீர்மானித்து முடிவெடுக்கப் போகிறோம். இப்படிப்பட்டதான இந்த மூன்று நான்கு எடுக்கிற பொழுது அதில் நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை குறித்து இந்த கூட்டத்தில் பேசப்போகிறோம், பேசி தீர்மானிக்க போகிறோம். அடுத்து இருபத்தி ரெண்டு மண்டலங்களில் இருந்து ஒரு ஒரு மண்டலத்திற்கு இரண்டு அல்லது மூன்று பேர் அளவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பொருள்கள் குறித்து இந்த பேரவை கூட்டத்தில் பேசி முடிவெடுத்து தீர்மானிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவை பொதுச் செயலாளர் வே அர்ஜுனன், பேரவை தலைவர் மற்றும் பேரவை பொதுச் செயலாளர் பொன்னுசாமி, செல்வகுமார், ரவி மற்றும் துணை பொதுச் செயலாளர் புரட்சி மனோகர், துணைத் தலைவர் சுந்தர் மற்றும் மத்திய சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பேரவைத் தலைவர் வே அர்ஜுனன்.